TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எப்பவுமே ஜோதிட பதிவுகளை நிறைய பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து பார்க்கும் பொழுது நம்ம வந்து ஒரு கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து ஒரு சிவன் கோவில். இந்த கோவில்ல ஒரு அழகான ஒரு குளம் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க, அழகான இந்த குளத்துல, இந்த குளத்து முழுக்கவே பாருங்க அழகழகா தாமரை பூ ஃபுல்லாவே வந்து தாமரை மலர்கள் அவ்வளோ அழகா, அதுவும் இயற்கையாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த தாமரை மலர்கள் இருக்கு. இந்த தாமரை பூக்கள்லாம் இந்த பாருங்க, இதுதான் தாமரையோட இலை. இப்ப எதுக்காக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, நம்மளுடைய குல தெய்வத்தினுடைய சாபங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த குல தெய்வம் வந்து வீட்டுக்கு வராத நிறைய தோஷங்கள் இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் இந்த தாமரை இலை இருக்கு இல்லையா, இது பாருங்க, இந்த தாமரை இலையோட தண்டு, இதோ கையில வச்சிருக்க பாருங்க, இந்த தாமரை தண்டு, இந்த மாதிரியான தாமரை தண்டை எடுத்துட்டு போயிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இதை உரிச்சிடணும். இது மாதிரி இது இருக்கு பாருங்க, இந்த மாதிரி உரிச்சிடணும். இதை காமிக்கிறேன் பாருங்க, இது மாதிரியாக உரித்து இது உள்ள இது இருக்கு பாருங்க, இந்த நார் இது வருது இல்லையா, இந்த நார், இதை எடுத்து நம்ம என்ன பண்ணணும், காய வச்சு இது பஞ்சு திரி கூட திரிச்சு அந்த திரியை வந்து பன்னீர் அல்லது இளநீர்ல அதை நனைச்சிட்டு அதை காய வச்சு அதுல நெய் தீபம் போட்டு நம்ம குலதெய்வத்தை வழிபாடு பண்ணினா குலதெய்வத்துடைய சாபங்கள் நீங்கும். அதே மாதிரி இங்க பாருங்க, அழகழகா தாமரைப்பூ இங்க ஃபுல்லா இந்த குளத்து முழுக்கவே இருக்கு. இங்க தாமரை மொட்டுக்களும் இங்க பக்கத்துல இருக்கு. இந்த தாமரை பூக்கள் வந்து பாத்தீங்கன்னா சகல தெய்வத்துக்குமே வந்து, அதாவது இப்ப நம்ம சிவ வழிபாட்டுலயும் பாத்தீங்கன்னா தாமரை பூவை நம்ம பார்க்க முடியும். விஷ்ணுவினுடைய வழிபாட்டுல பார்த்தாலும் தாமரையுடைய வழிபாடு அப்படிங்கிறது மிக முக்கியமா இருக்கும். தாயார், அதாவது வந்து பத்மாவதி தாயாரே வந்து இருக்க பத்மம் அப்படின்னாலே தாமரை பூ தான். அப்படி விசேஷமாக இருக்கக்கூடிய தாமரை பூ பாத்தீங்கன்னா இந்த குளத்துல எவ்வளவு ஃபுல்லா அழகா இருக்கு பாருங்க. இது பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு தாமரை மொட்டு இங்க காமிக்கிறேன். இதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுதான் வந்து தாமரையோட மொட்டு, இந்த தாமரை பூ. இது வந்து நான் உங்களுக்கு பறிக்கல, இருந்தாலும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நல்லா தெரியுதா பாருங்க. இதுதான் வந்து தாமரை மொட்டு. இது வந்து இதோ பாருங்க, இங்க ஃபுல்லாவே தாமரை மொட்டுக்கள் நிறைய இருக்கு. அழகான தாமரைகள்லாம் இங்க பூத்து இருக்கு, நம்ம இங்க பார்க்க முடியும். இதோ பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தெரியும். இத பாருங்க, தாமரை வந்து எவ்வளவு அழகா பாருங்க, எத்தனை இதழ்களோட பூத்து இருக்கு பாருங்க. இது மாதிரியான தாமரை பூக்களை நம்ம நிறைய பார்க்கலாம். இந்த தாமரை மலர்கள் அப்படிங்கிறது அனைத்து பூஜைகள்லயும் இருக்கும். அதே மாதிரி இந்த தாமரை திரி போட்டு நம்ம விளக்கேத்துறது அப்படிங்கிறது குலதெய்வத்துடைய சாபத்தை நீக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த தாமரை திரிக்கு உண்டு. இந்த தாமரை திரி நம்ம செய்ய முடிஞ்சதுன்னா செய்யலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு நாட்டு மருந்து கடைகள்லேயே கிடைக்குது. தாமரை தண்டு திரி அப்படின்னு கேளுங்க. தாமரை தண்டு திரி போட்டு அந்த திரியை வந்து இளநீர் பன்னீர்ல நினைத்து காய வைத்து நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்யும் பொழுது குலதெய்வத்துடைய சாபமானது நீங்கும். ஆகையினால இதே மாதிரி நீங்களும் தாமரை தண்டு திரி போட்டு விளக்கேற்றணும்னு கேட்டுக்கிறேன். இது மாதிரியான ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு இடத்துல இருக்க கோவில்களுக்கு வந்து நீங்களும் இறைவன் வழிபாடு பண்ணணும்னு சொல்லி நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.